வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ASTRO POORNA, என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சனி வக்ர நிலை அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி சிறப்பு பதிவாக பார்த்துட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதி அடையும் போது கிடைக்கக்கூடிய பலன்களை இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க அந்த சேனல்ல முதல் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அன்பர்களுக்கு, ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஒரு என்னென்ன பலன்கள் கோச்சார நிலவரப்படி கிடைக்க போகுது, அதே சமயத்துல என்ன, அதாவது கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும்போது நீங்க வழிபாடு செய்யக்கூடிய அந்த தெய்வங்கள், அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக சில மாற்றங்களை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா சந்திக்க முடியும். அதனால இந்த பதிவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். இப்போ இயல்பு நிலையில ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். மிதுன ராசி அன்பர்கள் அஷ்டம, அதாவது அஷ்டம சனி நடக்கும்போது நிறைய ஒரு என்ன சொல்றது, அளவளாவிய அந்த அளவே கிடையாது. வானத்திற்கு எல்லை எப்படி இல்லையோ அந்த மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு அளவே கிடையாது. யாரா இருந்தாலும் சரிங்க, அந்த அஷ்டம சனி நடக்கும்போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கோடீஸ்வரரா இருந்தவர் உடம் இப்போ குப்பையில வரக்கூடிய அளவிற்கு அளவிற்கு அவருக்கு அந்த சனி பகவான் மிகுந்த பிரச்சனையை கொடுத்துட்டு தான் சொல்லணும். அந்த சனி பகவான் இப்போ ஒன்பதாம் இடமான அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார், இயல்பு நிலையில இருக்கிறார். இப்போ அந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்ரகதி அடைகிறார். ஒன்பதாம் இடத்துலதான் இருக்கிறார். ஆனா அவர் பின்னோக்கி நகர்கிறார். அந்த சனி பகவான் குளிர்ந்த கிரகம், மெதுவாக நகரக்கூடிய கிரகம். அந்த வக்ர நிலை அடையும் போது மிக விரைவாக தன்னைத்தானே ஒரு சுழற் சுழற்சிக்கு ஆளாக்க போறார். அதுவும் பின்னோக்கி, அதாவது பின்னோக்கி நகரும் போது அந்த நட்சத்திர பாதங்கள் பின்னோக்கி நகரும். இப்ப பூரட்டாதி இரண்டாம் பாதத்துல இருக்கிறாருன்னா ஒன்றாம் பாதம், அடுத்து அந்த மாதிரியான நட்சத்திர பாதங்கள் பின்னோக்கி நகர்வை தான் தருமே ஒழிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு, திரும்பியும் அஷ்டம சனி எங்களுக்கு வருதா, இதுல இருந்து எங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்துருமே அப்படின்னு நீங்க எதிர்மறையாக நினைப்பதற்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ரகதி எந்த விதமான பாதிப்பையும் கொடுக்காது. அதை நீங்க முதல்ல ஒரு மனசுல ஏத்திக்கோங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் நீங்க இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா கடந்த காலத்துல உங்களுக்கு ஆறு மாத காலமாக ஒரு வருட காலமாக அந்த தொழில்ல சில முன்னேற்றங்கள் இருக்கும். பெரிய அளவுல ஒரு முன்னேற்றங்கள் இல்லை. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுக்கு வர வேண்டிய அந்த வருமானத்தை கொஞ்சம் நிதானமா தான் கொடுக்குறாரு. எங்களுக்கு பாக்கியத்துல ஒன்பதாம் இடத்துல வந்த சனி எல்லாருமே சொன்னீங்க, நீங்க நல்லா கொடுத்துரும், நிறைய உயர்வை கொடுக்கும் அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த உயர்வை கொடுத்துருக்குது இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. பட் அந்த சனி பகவான் ஆகப்பட்டவர் மெதுவாக தான் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். நீங்க ஒன் ரெண்டு வருஷம் தொழிலுக்காக நீங்க போராடுனீங்கன்னா அதற்கு உண்டான ஒரு வருமானம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்திற்கு உண்டான வருமானம் தான் வந்திருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அந்த அளவிற்கு அந்த தொழிலில் ஒரு தேக்கத்தன்மை, ஒரு தாமதமாக, ஒரு தடைகள் அதிகமாக சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு ஒன்னே ஒண்ணு நீங்க ஜோதிட ரீதியாக மிதுனராசி அன்பர்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு கிரகங்கள் எல்லாமே நல்ல இடத்துல இருந்தாலும் எங்களுக்கு ஏன் நிறைய ஒரு பலனை கொடுக்க மாட்டேங்குது, எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படியே இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா அதற்கு முழுமையான காரணம் வந்து உங்களுடைய ஜாதகம் தான். உங்களுடைய தசாபுத்தி மட்டுமே அதற்கு முழுமையான காரணம். ஜாதக ஜோதிடப்படி கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் மாறிக்கொண்டே இருக்கின்றன, தன்னுடைய நிலையையும் மாற்றிக்கொண்டே இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது ஏன் உங்களுக்கு மாத்திரம் அந்த, அதாவது எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஏன் நடக்கலைன்னா உங்களுடைய ஜாதகம் அந்த ஒரு விளைவை கொடுத்துருக்கும், உங்களுடைய தசா புத்தி அதற்குண்டான விளைவை கொடுத்துருக்குமே தவிர இந்த கிரகங்கள் கோச்சார நிலவரப்படி செல்கின்ற கிரகங்கள் தான் உங்களுக்கு ஒரு முழுமையான பலனை தரும். இப்ப நம்ம மிதுன ராசிக்கு அப்படின்னு சொல்றோம்னா ராசின்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய புத்தி, அதாவது உங்களுடைய மனம், உங்களுடைய மனம் எப்படி செயல்பட போகுது அப்படின்றது தான் இந்த ராசி பதில் சொல்லும். அதே இது அந்த லக்னம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம், அந்த ஜாதகர் எப்படி வாழ்க்கையில செயல்பட போறாரு அப்படின்னு தான் அந்த ஜாதக அந்த லக்னம் பதில் சொல்லும். இந்த ராசிக்கு தான் நம்ம பொதுவான பலன்களை சொல்லிட்டு இருக்கோம். ராசிக்கு சொல்லும் போது இந்த காலகட்டத்துல இந்த சனி வக்ரநிலை அடையும் போது இந்த மிதுன ராசி அன்பர்களின் அந்த மனமாகப்பட்டது, அந்த புத்தியாகப்பட்டது எந்த மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பை நோக்கி செல்லும் அப்படின்றதுதான் நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு வரோம். இப்போ இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வக்ர நிலையில பாத்தீங்கன்னா இவர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஒரு தேவையில்லாத திடீர்னு ஒரு தேவையில்லாத ஒரு முயற்சிகளை செய்வீங்க. ஏன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு செட் ஆகி வந்துட்டு இருக்குது தொழில், இதை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிடலாம், நல்லா ஒரு வருமானத்தை கொடுத்துரும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இந்த சனி வக்ரம் அடையும் போது அவர் என்ன செய்யறாரு, அந்த தொழில் ஸ்தானத்துல என்ன செய்ய போறார், நீங்க உங்களுடைய மனமாகப்பட்டது எதை நோக்கி நகர்ந்து செல்லும். நம்ம தான் எப்படி இதுல ஜெயிக்க போறோம் தெரிஞ்சு போச்சு, ஆனால் இதுல ஏன் நம்ம விரைந்து செயல்படக்கூடாது, நிறைய முயற்சிகள் ஏன் எடுக்கக்கூடாது, நிறைய ஏதாவது ஒரு முதலீடு போடக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலைமையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்படிப்பட்ட மனநிலையை அந்த தொழில கொடுக்கும் போது, இந்த வக்ர நிலை அடையும் போது அந்த சனி பகவான் என்ன பண்றாரு, உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை கொடுக்கிறார். மிதுன ராசி என்பவர்களுக்கு இப்போ பின்னோக்கி நகர்கிறார். அதாவது அந்த எட்டாம் இடத்தையும் சேர்த்து உங்களுக்கு செயல்பட வைக்கும் போது அந்த திடீர்னு செய்யக்கூடிய அந்த முயற்சிகள் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாக தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்களோ அதை அப்படியே செய்யுங்க. தொழில்ல எந்த விதமான ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாதீங்க. சில பேருக்கு இடமாற்றம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா அந்த மாற்றத்தை நீங்க செஞ்சுக்கலாம். இல்லை மேடம், எனக்கு வந்து இந்த லொக்கேஷன் வந்து சரியாவே இல்லை, எனக்கு வந்து இது ஒரு மாற்றத்தை செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இடமாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த சனி வக்ரநிலை அடையும் போது இந்த இடமாற்றத்தை செஞ்சுக்கலாம். இந்த வக்ரநிலை பார்த்தீங்கன்னா மூன்றரை மாதங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இதுல ஒரு தொலைநோக்கு பார்வை எப்போதுமே இருக்க வேணும். இப்போ டெம்பரவரியா ஒரு மாத காலகட்டத்திற்கு இல்லை ஒரு இருபது நாளைக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம அதுல ஒரு பெரிய ஒரு கண்ணுங்கருத்துமா செயல்பட வேண்டாம். இது மூன்றரை மாதங்களுக்கு இருக்கிறதுனால இப்ப எடுக்கக்கூடிய அந்த தொழில் சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தடைகளை கொடுக்கக்கூடிய ஒரு முயற்சியா இருக்கும். சில பேர் என்ன பண்றீங்க, இந்த மிதுனராசி என்பர்கள், எங்களுக்கு திடீர் யோகங்கள் இருக்கு, எங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க கொண்டு போய் நீங்க பணத்தை போட்டுறீங்க. அந்த பணமாகப்பட்டது அப்படியே லாக் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கு. இப்போ இந்த சனி வக்ரகதி அடையும் போது என்னவாகும், உங்களுடைய மனநிலைமை ஐயோ நம்ம தேவையில்லாம மாட்டிக்கிட்டோம் அப்படின்றது அந்த மனமாகப்பட்டது ஒரு பதட்டத்தன்மையை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்க போட்டது எப்பவுமே ஆறு மாசத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு அந்த நிகழ்வுகள் நடந்தாச்சு, ஏமாந்தது ஏமாந்துட்டீங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்து தான் உங்களுடைய மனமாகப்பட்டது ஒரு பதற்ற நிலையை அடைவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுவீங்க, எங்களுக்கு சனி வக்ர நிலை அடைஞ்சிருச்சு, ஆனா இப்போ பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஏதோ ஒரு பதட்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இந்த மிதுன ராசி என்பர்கள் நீங்க ஏற்கனவே இழந்ததை நினைத்து பதட்டப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த மூன்றரை மாதங்கள். அதனால இழந்ததை நினைத்து கவலைப்படாதீர்கள் மே மிதுன ராசி என்பர்களே. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் வரப்போகுது. இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த பாக்கியஸ்தானத்துல இருந்து சனி வக்ரகதி அடையிறதுனால ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்புகளை சிறிய அளவுல முயற்சி செய்யுங்க. எடுத்த உடனே நான் இருபது லட்சம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு அந்த ஒரு முனைப்பு இல்லாம எடுத்த உடனே ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், அது எப்படி இருக்குன்னு நான் பாத்துக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த மூன்றரை மாதம் கழிச்சு என்னுடைய தொழில நான் விரிவுபடுத்திக்கிறேன் அப்படின்ற ஒரு ஒரு கூலா ஒரு செயல்படக்கூடிய ஒரு நேரம் இருந்தாலே இந்த மிதுன ராசி என்பர்கள் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல வேலை தேடுபவர்களுக்கு மிக அருமையான வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. அதுவும் பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த வேலை, இந்த வேலை சம்பந்தமாக தான் உங்களுக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த திடீர் அதிர்ஷ்டம் சொன்னோன்னே எல்லாருமே என்ன சொல் நினைக்கிறீங்க, லாட்ரி யோகமோ இல்லை ஷேர் மார்க்கெட்ல நான் இந்த காலகட்டத்தில் நான் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரியான எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் வைக்கவே கூடாது. ஷேர் மார்க்கெட்டோ சரி லாட்ரியோ சரி எந்த மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் நீங்கள் வைக்கவே கூடாது. வைத்தீங்கன்னா பண இழப்புகள் தான் இந்த மூன்றரை மாதங்கள் நடக்கும். அதனால இது வரைக்கும் இழந்த இழப்புகளை விட்டுட்டு நீங்க இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணுங்க. இந்த சனி வக்ர நிலை உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. திருமணம் சம்பந்தமான விஷயங்களை நீங்க ஒத்தி வைக்கிறது நல்லது. இந்த மூன்றரை மாதங்கள் இந்த ராசி அன்பர்களுக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கும் இந்த மூன்றரை மாதங்கள் நீங்க குலதெய்வ வழிபாடு இடைவிடாமல் செஞ்சுக்கிட்டே வாங்க. மாதத்திற்கு ஒரு முறை சென்று குலதெய்வ வழிபாடு உங்களுடைய மரபு மாறாமல் செய்யணும். அங்க என்ன கோயில்ல பொங்கல் வைக்கிறாங்கன்னா பொங்கல் வைங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஆஹ் புடவை சாத்தி அந்த குலதெய்வத்திற்கு என்னென்ன இதெல்லாம் செய்யறாங்களோ அந்த பூஜையை மரபு மாறாமல் செய்தீங்கன்னா தான் இந்த சனி வக்ர நிலை அடையும் போது உங்களுடைய சந்ததியினருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிதுன ராசி அன்பர்கள் வெளிநாடு வாழ் இருக்கிறவங்களுக்கு அந்த தொழில்ல கொஞ்சம் முன்னேற்றம் வரப்போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பணவரவுகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல வேலை தேடுறவங்களுக்கு அல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு நிறைய ஒரு ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலையில ப்ரெஷர் நிறைய இருக்கும். வேலை செய்ய முடியாம எங்கடா இது நம்ம விட்டா இந்தியாவுக்கு ஓடி போயிடலாம் போல இருக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும் மிதுன ராசி என்பர்களுக்கு. அதெல்லாம் எந்த முடிவுமே எடுக்காதீங்க. இன்னும் ஒரு மூன்றரை மாதம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. உங்களுடைய சூழ்நிலையே மாறக்கூடிய அளவிற்கு எல்லாமே ஒரு நல்ல பலன்களை கொண்டு தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது. இது நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, உங்களுடைய லக்ன மா பலன், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்திக்கு என்ன பலன் இந்த சனி வக்ரகதி அடையும் போது இருக்கும்ன்றதை பாருங்க. உங்களுக்கு சனி தசை நடக்குது இல்லை ராகு தசை நடக்குதுன்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் உங்களுக்கு அந்த அதனுடைய விளைவுகளும் தாக்கங்களும் சுப பலன்களும் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா ராகுவும் வக்ர கிரகம் சனியும் வக்ர நிலை அடையும் போது இதனுடைய பாதிப்புகளோ சரி இதனுடைய சுப பலன்களோ கூட சரி இரண்டு மடங்கு, அதாவது பத்து மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க என்னுடைய கீழே இருக்கிற நான் வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஜோதிட ரீதியாகவும் கலந்தாய்வு கொடுத்துட்ருக்கிறேன். அதாவது கவுன்சிலிங், குடும்பம் சம்பந்தமாக, இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமாக, அடுத்து பார்த்தீங்கன்னா படிப்பு சம்பந்தமாக, இந்த ம குழந்தை வந்து இந்த படிப்பு மேற்படிப்பு படித்தா நல்லா இருப்பான் அப்படின்ற மாதிரி படிப்பு சம்பந்தமாக இந்த மாதிரி கலந்தாய்வுலாம் கொடுத்துட்ருக்குறேன். அதையும் கேட்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு என்னை கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.